என்னப்பா அப்படி பாக்குறீங்க நான் தான் உங்க மூத்த பண்ண என்ன தெரியலையா என்னப்பா நீங்க மகளை பாக்கணும்னு ஆசையோட ஓடி வந்த நீங்க இங்க வந்து அம்மா தாயேன்னு கூப்பிட்டா இது என்ன முறை

ஆமா உன் தங்கச்சிக்கு நாக தோஷம் இருக்கு ரெண்டு பேரும் நல்லபடியா வாழறதுக்கு நீ ஏதாவது வழிவகை பண்ணுவியா சூ போட்டு கேட்டுடலாம் நான் இங்க ஓடி வந்தேன் அப்பா அந்த புள்ளையாண்டான் மேல பாம்ப ஏறி இறங்கிச்சுல ஆமா தோஷம் நீங்கிடுச்சே எப்படி நாகமா வந்ததே நான் தானே